வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. குழந்தையே, நீ சந்தோஷமாக இருப்பதைப் போல் என்னதான் மற்றவர்களிடம் நீ காட்டிக் கொண்டாலும் நீ அழுது தவிக்கும் உன் மனதை நான் அறிவேன். உன் மனபாரத்தை இறக்கவே உன்னை தேடி நான் வந்துவிட்டேன். மனதில் எண்ணற்ற கவலைகளும் குழப்பங்களும் உள்ளன, சரிதானே? ஆனால் வெளி தோற்றத்தில் உன் முகம் சந்தோஷமாக இருப்பதைப் போல் காண்பித்துக் கொள்கிறாய். என் குழந்தையே, உன்னை நீயே ஏமாற்றிக் கொண்டு தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என்னதான் உனக்கு ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் உன்னிடம் மற்றவர்கள் கஷ்டத்தை புலம்பி தவிக்கும் போது அவர்களுக்கு நீ மன உறுதியை கொடுத்து மனபாரத்தை இறக்கி தன் நம்பிக்கையை கொடுத்து அவர்களை பலப்படுத்துகிறாய். உன் துணிச்சலான பேச்சு அவர்களுக்கு சாந்தமும் தருகிறது. ஆனால் நீயோ அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு இமைகள் மூடாமல் உன் கஷ்டத்தை நினைத்து கலங்கிக் கொண்டு அழுது புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். என் கண்மணி, மற்றவர்களுக்கு ஆறுதலாய் இருக்கும் நீ உனக்கு ஆறுதல் கூற யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை என்று அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் என் ஆலயத்திற்கு வந்து தவித்தாயல்லவா? அப்போதே நான் உன்னுடனே வந்துவிட்டேன். கண்மணி, நல்லது நினைப்பவர்களுக்கு எப்போதும் நன்மைதான் நடக்கும். உன்னை சோதிப்பதற்காக பல கஷ்ட காலம் வரும். ஆனால் தன் நம்பிக்கையும் தைரியமும் துணிச்சலும் இருந்தால் அந்த சோதனை காலமே சொர்க்க காலமாக மாறிவிடும். உன் மனபாரத்தை என்னிடம் கொட்டு. உன் மனக்கவலைகளுக்கு மருந்தாக நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு ஆறுதல் கூற எவரும் இல்லை என்று கவலைப்படுகிறாயல்லவா? கூடிய விரைவில் உன் கந்தன் உனக்கு மகனாக பிறந்து நான் உன்னுடன் எப்போதும் இருக்க போகிறேன். இதுவே என் சத்திய வாக்கு. அம்மா என்று ஒற்றை வார்த்தை போதும், உன் மனக்கவலைக்கு மா மருந்தாகிவிடும். இது உனக்காகவே சொல்லப்பட்ட வார்த்தை. அலட்சியப்படுத்தாமல் இந்த வாக்குகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு முழு நம்பிக்கையுடன் என் நாமத்தை தொடர்ந்து ஜபித்து கொண்டு வா. உனக்கு எப்பெல்லாம் எனக்கு யாரும் இல்லை என்று தவிக்கிறாயோ அப்போது என்னை கூப்பிடு. உன் பக்கத்தில் ஓடோடி வந்து உனக்கு துணையாகவும் ஆறுதலாகவும் நிச்சயம் இருப்பேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தன் இருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.